இந்தியாவின் மிகச்சிறிய சிப் உலகில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். புதுதில்லியில் இன்று செமிகான் இந்தியா 2025 மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், உலகம் இந்தியாவை நம்புவதால் செமிகண்டக்டரின் வருங்காலத்தை கட்டமைக்க இந்தியா தயாராக உள்ளது என்று குறிப்பிட்டார். ஒரு காலத்தில் எண்ணெய் கருப்பு தங்கம் என்று கூறப்பட்டது போல் தற்போது சிப்புகள் புதிய டிஜிட்டல் வைரங்களாக கருதப்படுகிறது என்று அவர் கூறினார். கடந்த நூற்றாண்டை எண்ணெய் வடிவமைத்தது போல 21ஆம் நூற்றாண்டை சின்னஞ்சிறு சிப்புகள் உருவாக்குவதாக பிரதமர் தெரிவித்தார். உலகளாவிய செமிகண்டக்டர் சந்தை வரும் ஆண்டுகளில் $1 டிரில்லியன் தாண்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக கூறிய narendramodi, இந்த சந்தையில் இந்தியாவுக்கு பெரும் பங்கு இருக்கும் என குறிப்பிட்டார். 2021ஆம் ஆண்டிலிருந்து 10 செமிகண்டக்டர் திட்டங்களில் $18 பில்லியன் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். செமிகான் இந்தியா மாநாட்டில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் செமிகண்டக்டர் சிப்பை மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட அதனை பிரதமர் narendramodi பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அஸ்வினி வைஷ்ணவ், கொந்தளிப்பான காலகட்டத்தில் இந்தியா வளர்ச்சியின் கலங்கரை விளக்கமாக திகழ்வதாக குறிப்பிட்டார். குறுகிய காலத்தில் செமிகண்டக்டர் துறையில் உலகையே இந்தியாவை நோக்கி பார்க்க வைத்துள்ளோம் என்றார் அவர். 5 செமிகண்டக்டர் யூனிட்டுகளின் கட்டுமான பணிகள் வேகமாக நடந்து வருவதாக தெரிவித்த அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பிரதமர் மோடிக்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் சிப்பை வழங்கியுள்ளதாக கூறினார். உலகளாவிய கொள்கை குழப்பம் மிகப்பெரிய நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்த அமைச்சர், இந்த கொந்தளிப்பான காலங்களில் இந்தியா நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சியின் கலங்கரை விளக்கமாக நிற்கிறது என்றும் கூறினார். இஸ்ரோவின் செமிகண்டக்டர் ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்ட விக்ரம் சிப் வெளியிடப்பட்டுள்ள இன்று இந்தியாவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். இது குறித்து சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த சிப் பிரதமருக்கு செமிகான் மாநாட்டில் வழங்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். பிரதமர் narendramodiயின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் இந்தியா அதிவேகமாக வளர்ந்து வருவதை இது பிரதிபலிப்பதாக அவர் கூறியுள்ளார். இந்த செமிகண்டக்டர் சிப் வெளியிடப்பட்டுள்ள சம்பவம் இந்தியா உலகில் வளர்ந்து வரும் புத்தாக்கம் மற்றும் வளர்ச்சி மையமாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். நீடித்த இலக்கு வாக்குறுதியை நிறைவேற்றும் விஷயத்தில் G20 நாடுகளில் இந்தியா சிறந்த நாடாக திகழ்கிறது என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இந்திய தொழில் கூட்டமைப்பு 20வது உலகளாவிய நீடித்த இலக்கு உச்சி மாநாட்டில் பேசிய அவர், கார்பன் உமிழ்வை குறைக்கும் நடவடிக்கையில் பிரதமர் narendramodi முக்கிய பங்காற்றி இருப்பதாக தெரிவித்தார். நீடித்த வளர்ச்சி இலக்குகளை அடைவதில் இந்தியா தொடர்ந்து உறுதியுடன் உள்ளதாகவும், நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இலக்கு கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் 5 மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் கூறினார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இலக்குகளை குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னதாகவே இந்தியா எட்டியிருப்பதாகவும், 50% எரிசக்தி நிறுவுத்திறன் ஏற்கனவே நிறுவப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். 2030ஆம் ஆண்டு வாக்கில் 500 ஜிகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய இந்தியா இலக்கு நிர்ணயித்துள்ளது என்று பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
அரசியலுக்கு தொடர்பில்லாமல் 100 ஆண்டுகள் வாழ்ந்து இவ்வுலகை நீத்த தமது தாயாரை பீகார் மாநிலத்தில் காங்கிரஸ் RJD மேடையில் அவமதித்துள்ளதாக பிரதமர் narendramodi வேதனை தெரிவித்துள்ளார். பீகார் ராஜ்ய ஜீவிகா நிதிசாக் சஹ்காரி சங்கத்தை மெய்நிகர் முறையில் திறந்து வைத்த பிரதமர் தமது அன்னை தம்மை விட்டு பிரிந்ததால் தம்மால் கோடிக்கணக்கான அன்னையருக்கு சேவை புரிய முடிந்ததாக அவர் கூறினார். இந்த அவமதிப்பு சில அன்னையர்களின் கண்களில் கண்ணீரை வரவழைத்ததை தம்மால் பார்க்க முடிந்தது என்றும் இது மிகவும் கவலைக்குரிய வேதனை அளிக்கும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். ஜெர்மனியில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பேசிய அவர், நாட்டிலேயே இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை அடைந்துள்ள மாநிலமும் தமிழ்நாடு என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் மிதிவண்டி முதல் போருக்கு அவசியமான கவச வண்டிகள் வரை தயாராகி வருவதாக கூறிய அவர், தொழில்துறையின் இதய துடிப்பாக தமிழ்நாடு திகழ்வதாக தெரிவித்தார். பல்வேறு துறைகளிலும் சிறந்து விளங்கும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய வேண்டுமென ஜெர்மனி முதலீட்டாளர்களுக்கு அவர் அழைப்பு விடுத்தார். இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க கச்சத்தீவுக்கு சென்று பார்வையிட்டார். யாழ்ப்பாணத்தில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்த பின்னர் கச்சத்தீவுக்கு அவர் சென்றார். கச்சத்தீவில் உள்ள அந்தோனியார் கோயிலுக்கும் அவர் சென்றார். இலங்கையின் ஒருமைப்பாட்டையும் இறையாண்மையையும் பாதுகாப்பதில் தமது அரசு உறுதியுடன் உள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்தியாவில் இருந்து மிக அதிகமாக இலங்கைக்கு சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கடந்த மாதத்தில் 46,473 இந்தியர்கள் இலங்கையில் சுற்றுப்பயணம் செய்திருப்பதாக அதில் கூறப்பட்டுள்ளது. இது இலங்கைக்கு வருகை தந்த 1,98,235 பேரில் 20.4% ஆகும்.